Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கற்கண்டு பொங்கல் தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து குக்கர்லேயே வச்சிடலாம். கற்கண்டில் எப்படி பொங்கல் செய்கிறது அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதே மெத்தடில் நீங்கள் பானையிலையும் நீங்கள் வந்து செய்யலாம். இதே போல் பார்த்திங்க அப்படின்னா குக்கர் இல்லைன்னா பானையை ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து பால் வந்து சேர்த்துக்கணும். பால் சேர்த்துட்டு நான் இன்றைக்கி அரிசி பார்த்திங்க அப்படின்னா 150 கிராம் வந்து எடுத்திருக்கேன். அரிசியை ஒரு 3-4 தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாலில் சேர்த்துட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. அரிசி நல்லா மூழ்கிற அளவுக்கு நமக்கு வந்து தண்ணி வேணும். அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும்போது குக்கரை வந்து மூடுங்க. குக்கர் வந்து நான் வந்து ஒரு 5 விசில் வச்சேன். ஏன்னா சாதம் நல்லா வந்து அப்போ தான் நல்லா மசிக்கலாம். அதுக்காக ஒரு 5 விசில் வச்சேன். பச்சரிசி தான் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துருக்கேன் கற்கண்டு பொங்கலுக்கு. 250 கிராம் பார்த்திங்க அப்படின்னா கற்கண்டு நல்லா பெரிய சைஸ் கற்கண்டு எடுத்தாச்சு. இந்த கற்கண்டு கிடைக்கல அப்படின்னாலும் நமக்கு சின்ன சைஸ் கற்கண்டு கிடைக்கிது அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இனிப்பு கொடுக்கும். அதுக்காக இந்த பெரிய சைஸ் கற்கண்டு எடுத்துக்கிட்டு நல்லா தண்ணியில் இந்த மாதிரி ஹீட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம அதில் வந்து சேர்க்க முடியும். இப்போ கற்கண்டு வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. சாதமும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு. இதை அப்படியே ஒரு கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுறணும். மசிச்சு விட்டுட்டு நம்ம அந்த கற்கண்டு பாகு சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கற்கண்டு பாகு சேர்த்திங்க அப்படின்னா இனிப்பு வந்து அவ்வளோவா சாதத்தோடு சேராது. கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த கற்கண்டு பாகை வடிகட்டி இந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டு மறுபடியும் அதை வந்து அப்படியே வந்து அடுப்பில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சாதம் நல்லா மசிஞ்சு பொங்கல் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தித்திக்கிற கற்கண்டு பொங்கல் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக பொங்கல் அன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி கற்கண்டு பொங்கல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கற்கண்டு போல் எல்லாரோட லைஃப்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் எல்லாமே இனிப்பாகவே இருக்கட்டும். கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை சேர்த்துட்டு நெய்யில் வறுத்த முந்திரி கிறிஸ்மஸ் பழத்தை நான் இதில் வந்து சேர்த்துட்டு சூப்பரான டேஸ்டான ரொம்ப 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 தித்திக்கிற கற்கண்டு பொங்கல் நமக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். SWEET HOME KITCHEN சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹாப்பி பொங்கல்.